அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரமாக உள்ள கேள்வி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி பதினைந்தாவது திருக்குறளை காணப்போகின்றோம். கேள்வி என்பதற்கு செவியால் சான்றோரின் அறிவுரைகளை கேட்டல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நானூற்றி பதினைந்தாவது திருக்குறளை காண்போம். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். கற்றறிந்த ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்ச்சொல் கேட்பது என்பது வழுக்கல் நிறைந்த சேற்று நிலத்தில் நடப்பதற்கு பயன்படும் ஊன்றுகோல் போல் இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: கற்றறிந்த ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்ச்சொல் கேட்பது வழுக்கல் நிறைந்த சேற்று நிலத்தில் நடப்பதற்கு பயன்படும் ஊன்றுகோல் போல் இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.